நாட்டுக்காகவும் தன் கண்ணை இழந்து சொத்துக்களையும் இழந்து அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இருபத்தைந்து கோடி ரூபாய்களை அன்பளிப்பு செய்தார் சி வி கே.
சிறகடிக்கும் வெண்புறாவே இன்னும் நேரம் வரவில்லையோ. ஆ, லா, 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 லா.
வடக்கு கிழக்கு மாகாணத்தில் வவுனியால, கிளிநொச்சியில், யாழ்ப்பாணத்தில், மட்டக்களப்பில் காணி தாரோம். வடகிழக்கில் போய் குடியேற தயாரா நீங்க?
ஐயோ சாமி நீ எனக்கு வேணா.
ஏன்னா ஆறு
பொய் பொய்யாய் சொன்னது ஏமாத்தினது போதும்.
අර තඹුත්තේගම රම්බණ්ඩගේ කොල්ලා, අර ඔබ තමුන්නාන්සේලාගේ පන්තියේ එක්කෙනා.
உண்மையாகவே அந்த மனிதன் எம் அனைவருடைய வகுப்பையும் சேர்ந்தவர் தான். அது தான் பேச வச்சிருக்கு. வேற என்ன, அவங்க எல்லாம் மேட்டுக்குடி குப்பாடி. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டில்சன், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆஹ் உற்சாகமா இருக்கு இன்னைக்கு நாள்.
என்ன என்னையும் உங்களையும் தொடர்பு கொள்றதுக்கு பலர் முயற்சி செய்யறதாக சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ஏனெண்டா உங்களோட நிகழ்ச்சி இன்றைக்கு வந்ததா வரலையாண்டெல்லாம் பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. நாங்க எங்களுடைய உறவுகள்கிட்ட உடனடியா போய் சேர்றேன்டா என்ன வழியை கையாளலாம் அவங்க?
அதான் நிச்சயமா நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம். ஒவ்வொரு கேள்விகள் கருத்துக்களை முன்வைக்கலாம். நிகழ்ச்சியை பத்தின உங்களுடைய ஆஹ் எண்ணங்கள் கருத்துக்களை முன்வைக்கலாம். அது மூலமா நாங்க
அதோட இதுவும் செய்யலாம் இல்லையா டில்சன்? டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைச்சு விட உடனே கைக்குள்ள போயிடுவோம்.
ஆஹ் உடனடியா வரணும்னா இல்ல, அதான் அதுதான் முதன்மையான முறை. அதுதான் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
ஓகே, முடிந்த வரைக்கும்
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த மணி மணியையும் அழுத்தி வைங்க. உடனே நாங்க வந்துடுவோம்.
ஓகே, அது ஒரு கல் எல்லாம் ட்ரை பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களோட நிகழ்ச்சி வர உங்களுக்கு வரும். இது நாங்கள் உங்களோடு விரைவாக சந்திப்பதற்கான ஒரு இலகுவான வழி இல்லையா?
நிச்சயமா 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 தொடர்ந்தும் எங்களோட இணைந்து இருக்கலாம்.
யா,
ரைட். அப்புறம் அண்ணா எனக்கு உண்மைக்குமே சந்தோஷமாவும் இருக்கு, உற்சாகமா இருக்கு. ஆஹ் நல்ல நாள் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி ஆஹ் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க முன்னாள் ஜனாதிபதி அம்மையார் ஆஹ் இலங்கை அரசாங்கத்துக்கு இருபத்தைந்து கோடி இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபா பணம் நன்கொடையா வழங்கியிருக்காங்க. நிதி உதவி செஞ்சிருக்காங்க நாட்டு மக்களுக்கு. இந்த இயற்கை அனர்த்தத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆஹ் ஒரு நல்ல உதவி கொடுத்திருக்காங்க அந்த நேரத்துல. அது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயமா இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பலராலும் பலவிதமா நல்ல விஷயமா பேசப்படுது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? இப்போதான் அரசாங்கத்தின் மீது இருக்கின்ற ஒரு நம்பிக்கை அவங்க உறுதிப்படுத்தி இருக்காங்க. இதுவரை யாருமே முன்னாள் ஜனாதிபதிகள் யாரும் இந்த மாதிரியான ஆஹ் வேலை திட்டம், அதாவது நிதியுதவியை வழங்கணும்னு யாருமே முன்வரல. எல்லாருமே காலை புடிச்சு இழுத்து கொண்டிருக்கும் போது, எல்லாருமே குறை கூறி கொண்டிருக்கும் போது, எங்க நம்மட பெரிய காட்சட்டை பெரிய காட்சட்டை மிஸ்டர் ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி கூட்டத்தை கூட்டி எதிர்த்தரப்பினரை அந்த இடத்துல ஒன்று கூட்டி அரசாங்கத்தை விமர்சித்துக் கொண்டிருக்கும் போது எல்லாருமே ஒவ்வொரு விதமா பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த அரசாங்கம் ஒரு எல்போட் அரசாங்கம், இந்த அரசாங்கத்துக்கு எதுவுமே முடியாது, இந்த அரசாங்கத்துக்கு அனுபவம் இல்லை அப்படின்லாம் பேசிக் கொண்டிருக்கும் போது, அதே மாதிரி ராஜபக்ச தரப்புல மல்ல புத்தா சன் யாரு நம்மட நாமல் புத்தாவை நாடு முழுவதும் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வருமாறு அனுப்பிட்டு மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி வீட்டுல இருக்காரு, அவங்கள பார்க்க நிறைய பேர் போயிட்டு வராங்க. இப்படியெல்லாம் அரசியல் ரீதியா செயற்பாடுகள் நடக்குதே தவிர மக்களுக்கு என்ன உடனடியா செய்யலாம் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்காத முன்வராத நேரத்துல எதிர்பாராத நேரத்தை தான் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இலங்கை அரசாங்கத்துக்கு இருபத்தைந்து கோடி நன்கொடையா வழங்கியிருக்காங்க. இதை பத்தி என்ன சொல்லலாம், நீங்க சொல்லுங்க.
என்னத்தை சொல்ற டில்சன், நான் உங்களை ஒரு போட்டோ ஒன்று அனுப்பினா தான் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த கண் இல்லாம போன மாதிரி சந்திரிகா.
ஆமா, அது Facebook போஸ்ட் ஒண்ணு. நாட்டுக்காகவும் தன் கண்ணை இழந்து சொத்துக்களையும் இழந்து அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இருபத்தைந்து கோடி ரூபாய்களை அன்பளிப்பு செய்தார் சி வி கே. பெற்றோர் எவ்வாறு போனாலும் இனவாதம் விதைக்காத ஒரு அரசியல் தலைவி அப்படின்னு Facebookல ஒருத்தவங்க பண்ண பதிவு தான் அது. பழைய பாடல், பல நினைவுகளை மீட்கும் ஒரு பாடல் வெண்புறா.
வெள்ளப்புறாவா தான் தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு நாங்க பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு.
அதாவது இவங்க ஜனாதிபதியாக வரும் போது
இப்படி வெள்ளை சிறகடிக்கும் வெண்புறாவா தான் தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு வந்தவர். ஆனா அவர் செய்த அநியாயம் இருக்குதானே. நீங்க இப்போ ஒரு சந்திரிகா அம்மணி ஒரு கொடை வள்ளல் எல்லாம் சொன்னீங்க. ஆனா என்ன பொறுத்தவரையில இந்த காரியத்துக்கு வாழ்த்துக்கள். ஆனா ராட்சசி, ஒரு மிக மோசமான ஒரு ராட்சசி.
முன்னைய காலத்தோடு ராட்சசியா இருந்திருக்காங்க.
சில பேர் யோசிப்பீங்க இந்த டைம்ல நீங்க இதை கதைக்கலாமான்னு கேட்பீங்க. இப்ப நடந்ததுக்கு பாராட்டுக்கள், ஆனா முதல் நடந்ததுக்கு பாராட்ட முடியாது.
ம்.
அது ஒரு இனத்திர வலி.
அது சரி.
அஹ் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம், மடு தேவாலயம், செம்மணி படுகொலை, இப்படி வடக்கு கிழக்குல படுகொலைகளை செய்து, அதாவது அந்த ரத்தத்தை பார்த்து ரசிச்சதுன்னு சொன்னால் சந்திரிகாவுக்கு இணையா அடுத்தவர்களும் குறைவில்லை.
ம். ம்.
அந்த இலங்கையில ஜனாதிபதி போஸ்டிங்ல இருந்தவங்க எல்லாரும் அதை செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல டெல்சான், இன்றைக்கு வடக்கு கிழக்குல விதவைகள் அதிகமாக வந்ததும் இவர் ஆட்சி காலத்துல. ஆனா அவவும் ஒரு கணவனை இழந்த விதவையாத்தான் அந்த பொது பொறுப்புக்கு வந்தவ.
இவரோட காலம்.
இந்த கணவன் இல்லாட்டி அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுமைகள் உங்களுக்கு தெரியும். அப்பா இல்லைன்னா பிள்ளைகளோட கஷ்டம்.
ஆ.
நடை பல ஆண்கள் காணாமலாக்கப்பட்டதுக்கும் காரணம். இப்படி அந்த காலத்துல இப்படி செய்தவ நீங்க கேட்கலாம், இப்ப செய்துட்டார் தானே என்ன ஏன் இப்ப சொல்றீங்கன்னு. நீங்க வாழக்குள்ள டில்சான் ஒன்றில் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை நல்லா வாழுங்க. இடையில செய்யற அநியாயம் எல்லாம் செய்துட்டு நீங்க அந்திம காலத்துல வந்து நான் நல்லவன், நான் மோட்சத்துக்கு போறேன்னு சொன்னீங்கன்னா என்ன நீங்க?
நல்ல உண்மை உண்மை உண்மை, நிச்சயமா உண்மை. நிச்சயமா அந்த கதை உண்மைதான். உம்
ஆனா எங்கட மற்றவரை பற்றி இதை பற்றி எங்க அவர் இப்ப இவ இருநூற்றி எண்பதுன்னா எங்கட அப்பாச்சி
அப்பாச்சே தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வடிவேல் ஒரு மேஜிக் ஷோ காமெடி இருக்கு. மேஜிக் ஷோ செஞ்சுக்கிட்டு இருப்பாரு, வெளியே ஒரு மேஜிக் ஷோவை அந்த வந்திருந்தவங்க எல்லாரும் வெளியே பார்ப்பாங்க. அங்க பார்த்துட்டு அப்படியே நேரா வடிவேலுவை பார்ப்பாங்க. வடிவேல் சொல்லுவாரு, ஆஹா என்னடா எல்லாரும் நம்ம பக்கம் திரும்பிட்டாங்க அப்படின்னு ஒரு லுக்கு விட்டு ஒரு டயலாக் சொல்லுவாரு. அதே தான் நிலைமை தான் இப்போ மஹிந்த ராஜபக்சவுக்கு. என்னன்னா இந்த போட்டோ பாருங்க, இந்த போட்டோ இப்போ உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். எப்படி லுக், அந்த லுக்லேயே உங்களுக்கு விளங்குமா இருக்கும்.
என்னடா
இல்ல இல்ல முருகா என்ன பாத்திரக்கூடாத பாரும் கடவுளே, என்ன யாரும் கண்டு கொள்ளக்கூடாது இந்த நேரத்துல.
அந்த மாதிரி என்னடா இந்த இந்த மனுஷன் என்னடா சட்டை போட்டு போயிட்டு இருபத்தஞ்சு கோடியை கொடுத்துட்டு வந்துருச்சு, இப்ப எல்லாம் நம்ம பக்கம் எல்லாம் அப்படியே திரும்புறாங்களே நம்ம ஆளுங்க அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு போஸ்டா இருக்கு. When you realize Chandrika donate and now people are expecting a donation from you too அப்படின்னு கும்பிட்டுக்கிட்டு அப்பாச்சி மாத்தையா இப்படி பாத்துக்கிறதுக்கு ஒரு போஸ்ட் செம்ம வைரல் ஆகுது. என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தா ஒன்னும் இல்லை. என்ன அவங்க மகன் நாமல் புத்தாவ நாடளாவிய ரீதியில சுத்த விட்டுடு, நீ போ மகன், இங்க போ இங்க போ, இப்படி செய் பேசு.
மகனே மகனே சென்று வா வெற்றியோடு.
அவருக்கு இப்ப துணையா ஜீவன் தொண்டமான் அங்க நூரலியாவுல.
இல்ல டில்சான், நீங்க கதைக்கிறத யோசிச்சுக்கிறீங்க.
ஆஹ்
அவர் இருந்த ஊர் இல்ல, அந்த மக்களை பற்றி அவர் சரியான கவலையில இருக்கிறார். அவர் உண்மையில அவருக்கு ஆறுதலா நாமல் இருக்கிறார்.
அவரை ஓடி ஆடி விளையாண்ட அந்த கிராமமே இல்லாம போயிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
அதுல என்ன பிரச்சனை?
பாவம், உண்மைக்குமே அனுதாபங்களை தான் தெரிவிக்கணும். கவலையா இருக்கிறது. திருமணம் முடிந்து திருமண வரவேற்பு முடிந்து ஒரு ரெண்டு மூணு நாட்கள் ஐந்து நாட்கள் கழித்து
ஆனா இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதாம் தேதியே அந்த ஊர் இல்லாம போயிடுச்சு.
இல்லாம போயிடுது.
கவனம் சரியா? அந்த ஊர் இருபத்தி
இவருக்கு ஒரு மூன்று நாட்கள் கழித்து நான்கு நாட்கள் கழித்து தான் அவர் ஊருக்கு போயிட்டு ஊரை தேடி இருக்காரு. வடிவேல் சொன்ன மாதிரி இங்க இருந்த கிணற காணாம ஐயா அப்படிங்கிற மாதிரி இங்க இருந்த என் காணாம ஐயா
இல்ல அவருக்கு அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆஹ் மலையகத்துல இப்படி ஒரு பிரச்சனை நடக்குன்னு யாரும் சொல்லல. அதான் பிரச்சனை.
சொல்லுங்க. வேற உங்கள் உங்களுடைய கிராமம் இன்று அழிய போகின்றது இப்படி வெள்ளத்தால், சென்று பார்வையிடுங்கள் அப்படின்னு சொன்னா தான் இவங்க போவாங்க போல. என்னமோ எது எப்படியோ.
இது அதான் இந்த நேரத்துல ஒரு விடயத்தை தான் நீங்கள் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேணும். ஏனென்றால் நீங்கள் இதை பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் எங்களோட சொந்தங்கள் தான். நாங்கள் வாழும் போது முடிந்தவரை மற்றவர்களுக்கு உபத்திரம் இல்லாமல் ஒரு நல்லவர்களாகவும் மற்றவர்களுக்கு உதவுகின்றவர்களாகவும் வாழ்ந்துடணும். உபத்திரத்தோட மற்றவர்களை வதைக்கிறதா நடந்தா இப்படித்தான் நடக்கும். ஒரு கெடுதல் நடக்கிற போது நல்லது செய்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ம் ம் ம்
டெல்ஷா, நீங்க இப்ப கிணத்த காணல நீங்க அங்க நாமல் ராஜபக்ச போனோடனே அந்த அந்த உங்களுக்கு அந்த புகைப்படம் அனுப்பி இருக்கிறேன்.
ஓ
ஒரு அன்பர் கூட்டு இருக்கிறார்.
ஓ ஓ ஓ
தம்பி உங்களோட அப்பா அதாவது மைந்த பல்கலைக்கழகம் அடிக்கல் வைத்தார், எப்ப கட்டுவார்? ஆனால் ஐஸ் உற்பத்தி மட்டும் நன்றாக உள்ளதா?
நன்றாக உள்ளது. இன்னமும் மலையகத்துக்கு வந்த பல்கலைக்கழகத்தை காணோம். அங்க வர்ற இருக்க நிறைய விஷயங்கள் இது வருது அது வருதுன்னு சொன்ன எதையுமே காணும். அதுதான் அந்த நபர் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஜீவன் தொண்டமான் இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நுவரெலியா மாவட்டத்துக்கு சென்றிருக்காரு. அங்க இருக்கிற மக்கள் செஞ்சார். உண்மைக்குமே செம்ம வீடியோ அது ஒண்ணு போய்கிட்டு இருக்கு, வைரலாக இருக்கு. நேற்று இந்த மீட்டிங் போது மீட்டிங் நடக்கும் போது ஜீவன் தொண்டமான் சொல்லியிருக்காரு, எங்கள் மக்களுக்கு காணிகளை முதலில் வழங்குங்கள் அப்படின்னு ஜீவன் தொண்டமான் சொல்லியிருக்காரு. ஏண்டாப்பா ஜீவன் பார்லிமெண்ட் உறுப்பினர் அவர்களே அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. நான் இல்ல, இது நான் கேட்கல, மக்கள் கேட்கிறாங்க உங்களிடத்துல. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருக்கும் போது நீங்கள் அமைச்சராக இருந்தீர்கள், ஏன் காணி உரிமையை நீங்கள் கொடுக்கவில்லை? அப்பொழுது கொடுக்காத காணியை இப்பொழுது நீங்கள் எப்படி அழுத்தம் செய்வீர்கள் அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. ஏண்டாப்பா நீ இருக்கும் போதே நீ ஒன்னும் செய்யல, இப்ப நீ சொல்லியே அவர் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் கமெண்ட் செக்ஷன்ல கேட்கிறாங்க. இதுக்கு அவர் பதில் சொல்லுவாரா இல்லையான்னு தெரியல.
அவருக்கு ஒரு தரம் சொல்ல தேவையில்லை, அவருக்கு ஒரு தரம் சொல்ல தேவையில்லை, அவ்வளவு டேட்டாவோட அவர் இருக்கிறார் ஜனாதிபதி.
ம் இருக்காருன்னா உண்மைக்கு உண்மைக்கு நேற்று ஜனாதிபதி நூரலியாவுக்கு சென்று அந்த மக்களுக்கு சொல்றார், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இனி எல்லாரும் புது வீடுகளுக்கு செல்ல தயாராகுங்கள் அப்படின்னு ஒரு ஒரு உறுதியை கொடுக்கிறார். அந்த இடத்துல மக்களும் ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு அது இன்னொன்னு சொல்றாங்க, இன்னைக்கு தான் நாங்க ஒரு ஜனாதிபதியை நேர்ல பாக்குறோம் அப்படின்னு அந்த மக்கள் பகுதி மக்கள் சொல்றாங்க. முக்கியமே சூப்பர் சொல்றதுக்கு இல்ல.
ඉඩම හොයාගත්තම අපි සල්ලි එවන්නම්. එතන ගෙවල් ටික හදාගන්න. මට කියන්නකෝ අවශ්‍ය ප්‍රමාණය. අපි ඒක විසඳලා දෙන්නම්. අලුත් ගෙදරක යන්න බලාගෙන ඉන්නකෝ. නේද? ඔව් ඔව් නේද? ඒක කරමු.
දැකලා නෑ. මේ පාර තමයි අපිට වාසනාවට දකින්න පුළුවන්.
அந்த நுகேகொடையில் நடத்துற ஒரு மீட்டிங், அதுல ஒரு இளம் யுவதி நாமல் ராஜபக்சக்கு ஆதரவா பேசுறவ ஸ்டேஜ்ல ஏறி பேசுறா. රම්බඩ්ඩගේ කොල්ලා අර ඔබ තමුන් වහන්සේලාගේ පන්තියේ එක්කෙනා அப்படின்னா அந்த உங்களுடைய வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னு ஏளனமாக சொல்கிறார்.
අර තඹුත්තේගම රම්බණ්ඩගේ කොල්ලා අර ඔබ තමුන්නාන්සේලාගේ පන්තියේ එක්කෙනා.
உண்மையாகவே அந்த மனிதன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எம் அனைவருடைய வகுப்பையும் சேர்ந்தவர் தான். ஏன்னா ராஜபக்சக்களுடைய வகுப்பு என்னன்னு அந்த ஸ்பீச்சிலே விளங்கிடுச்சு, அந்த இளம் பொண்ணோட ஸ்பீச்சிலே விளங்கிடுச்சு. அதுதான் பேச வச்சிருக்கு. வேற என்ன, அவங்க எல்லாம் மேட்டுக்குடி குப்பாடி அந்த அந்த பாட்டு அந்த பாட்டு தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அவங்க எல்லாம் மேட்டுக்குடி ஆட்கள், பெரிய ஆட்கள். அவங்க எல்லாம் இப்ப நம்ம ஜனாதிபதி மக்களோட மக்களா இருக்கிறது இவங்களுக்கு எரிச்சல் எரிச்சல் தான்.
ஆனால் இதுல இன்னொரு விடயம் பார்க்கணும் டில்சன், அவர் அந்த மலைச்சாரல் பக்கமாக போகும்போது ஒரு பெண்ணிட்ட அந்த ஒரு இடத்துல உடனடியாக அவர் வெளியில இறங்குறார்.
ம்
அந்த வீடியோ பார்த்தீங்களா நீங்க?
පූර්ණම අවුනා නේද?
ගෙදර ඉස්සරහ පුපුරලා තියෙනවා.
ඒක ඉන්නේ හොඳයි. අපි ඉක්මනින්ම ඉතින් නේද? ආපහු හිටපු ජීවිතේ පටන් ගන්න ඕනේ ඉක්මනින්.
ජීවිතේ පේන්නනේ.
ඔව් නේද? අපි ඉක්මනින්ම පටන් ගමු ඉතුරු ටික නේද?
ජීවිතේ ටික බේරගත්තා චුට්ටි දරුවොත් එක්ක ඕවා.
அதுல என்னன்னு சொன்னா பார்க்க வேண்டி இருக்கிற பகுதி என்னன்னு சொன்னா டில்சன், ஜனாதிபதியை புகழ்ந்து பாராட்டும் விதமாக ஒரு பதிவு இது. தம்பேத்கோவில் சாதாரண தந்தையொருவருக்கு பிறந்த மகன் என்பது போன்று புகழ்ந்து அங்கு பாராட்டப்படுகிறது. நீ ஒரு ஒரு என்ன சொல்றது, சாதாரண அப்பாவுக்கு பிறந்த நீ என்னென்றால் அந்த பாதிப்பு நடந்த உடனே இவ்வளவு வேகமாக ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள் ஒரு ஜனாதிபதியும் அந்த இடங்களுக்கு செல்றதில்லை.
ம் ஆமா,
முதலாவது அதுக்கு காரணம் அனுரவுக்கு வந்து இப்ப நாங்கள் அனுரவு என்று கூறுற போது பலர் கூறுறீங்க, இயல்பா நாங்க நேரடியா அனுரவை கண்டா கூட அவர் அனுர என்று கூறுறதை தான் விரும்புவார். என்னன்னு சொன்னால் ஆஹ் அதிமேதகு ஜனாதிபதி என்றதெல்லாம் அதெல்லாம் அந்த காலம், இந்த இப்படி ஐயா என்றெல்லாம் போறதெல்லாம்.
சகோதரையா சகோதரன் விரும்புவார். அதெல்லாம் அவர் விரும்ப முடியாது. அதெல்லாம்
இப்ப அவர் அந்த தாய் அந்த இயல்பா உளவியல் ரீதியாக ஒரு என்ன சொல்ற அந்த மக்களோட உரையாடுறது வந்து ஒரு பாராட்டப்பட்டிருக்குது.
ஆமா. ம்
உடனே நீங்க கனவேர் பின்னூட்டத்துல வந்து அனுர எங்களுக்கு செய்தது தெரியுமா, அவர் எவ்வளவு அநியாயத்தை செய்தார், அச்சா புச்சாண்டு வருவீங்க. எங்களுக்கும் தெரியும்.
<laughs> ம்
இந்த கால அவகாசத்துக்கு தான் நாங்க காத்திருக்கோம். நாங்க இங்க யாரையும் மறக்கல, மாவீரர்களை மறக்கல, போராட்டத்தை மறக்கல, யாருக்கும் யார் செய்த அநியாயத்தையும் மறக்கல, எங்கட மக்களுக்கு தென்னிலங்கையில செய்ததை மறக்கல.
கட்டாயம் நிச்சயம்.
எல்லாம் எங்கள்கிட்ட பெரிய பேக்கேஜா இருக்குது. நான் கொடுப்போம், டைம் வரக்குள்ள கொடுப்போம். இப்போ ஒரு ஒரு கால தலைவர் சொல்லியிருக்கிறார் டில்சான், ஒரு அனர்த்தம் அல்லது ஒரு பெரும் பாதிப்புகள் வந்தா நீங்க யாரும் பழி வாங்காதங்க, பழி தீர்க்கிற வகையில பேசாதங்க என்று இதுக்கு உடனே வருவாங்க.
ம்.
அவர் எங்க சொல்லியிருக்கிறார், எங்க புத்தகம் இருக்குன்னு வருவாங்க கொஞ்சம் பேர் எடுத்துட்டு.
ஓ, ஓ, ஓ.
அதாவது ஈழ விடுதலை போராட்டத்தோட நெருக்கமாகவும் மிகவும் ஒரு அந்யோன்யமாகவும் இருந்தவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த விடயம் தெரியும். தெரியாதவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் போராளியாகியவர்கள், பொய் பொறுப்பாளராகியவர்கள் தான் இந்த கேள்வி கேட்கிறவங்க. இதையும் சொல்றோம். இந்த இடத்துல தலைவர் இருந்தால் எப்படி நடந்திருப்பாரோ அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அவர மக்கள் நாங்கள் அவர் வளர்த்த வளர்ப்பை நாங்கள் வெளிப்படுத்துறோம், அவ்வளவுதான்.
அந்த பண்பாடு.
வேற ஒன்றும் இல்லை.
ம்.
பண்பாடு எங்கடாக்கள் கன பேரு குழப்பம் இருக்கு டில்சான்.
எஸ், நிச்சயமாக. ம்.
இந்த டைம்ல என்ன இப்படி கதைக்கிறீங்கோ
அப்படின்னு வருவாங்க. அவங்களுக்கான பதிலையும் அண்ணா சொல்லிட்டீங்க. ரைட், அடுத்த விஷயத்துக்கு நாங்க போலாம். இப்போ நேற்று இன்னொரு வீடியோ வைரல் ஆகுது எப்படின்னா, பார்லிமெண்ட் உறுப்பினர் மனோ கணேசன். எனக்கு என்ன டவுட்டா இருக்கு, இப்போ ஜனாதிபதியுடைய ரகசிய ஆலோசகரா இவர் மாறிட்டாரோன்னு தோணுது. ஏன்னா இதுக்கு முதலும் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு Facebookல, அந்த பட்ஜெட் உரை வாசித்து முடிச்சோடனே அல்லது அந்த அந்த கடைசியா மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி முடிச்சோடனே மனோ கணேசன் ஜனாதிபதி கிட்ட சென்று சொன்னாராம், எங்களுடைய மக்களுக்கு நல்ல சமவெளியில் வீடுகளை அமைத்துக் கொடுங்கள் அப்படின்னு சொன்னா அவர் ஒத்துக்கொண்டாராம். மனோ கணேசன் சொன்னதுமே அவர் ஒத்துக்கொண்டாராம். நல்ல நட்பு இருக்கு. அது நாங்க இதுக்கு முதலையும் பேசியிருக்கோம் நிகழ்ச்சிகள்ல. தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கும் மனோ கணேசன் பார்லிமெண்ட் உறுப்பினர் நல்ல நட்பு இருக்கின்றது அந்த காலத்திலிருந்தே. அதே மாதிரி இப்ப மீண்டும் இந்த மக்கள் மத்தியில போயிட்டு சொல்றாரு, நான் ஜனாதிபதி கிட்ட சொல்லித்தான் இருக்கேன், நான் காணியெல்லாம் எடுக்க சொல்லி சொல்லித்தான் இருக்கேன், அவர் செய்வார், நாங்க சொல்லித்தான் இருக்கோம், அப்படி இல்லாட்டி வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு நாங்க மலையக மக்களை குடியேற்றுவோம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
வடக்கு கிழக்கு மாகாணத்தில் வவுனியால, கிளிநொச்சியில், யாழ்ப்பாணத்தில், மட்டக்களப்பில் தாரோம், காணி தாரோம், குடியேறி விவசாயம் செஞ்சு வாழ சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வடகிழக்கில் போய் குடியேற தயாரா நீங்கள்?
ஆக எனக்கு ஒரு டவுட், நல்ல விஷயம், மலையக மலையக மக்களுக்கு இந்த லயம் குடியிருப்பு வாழ்க்கை முடிவுக்கு வந்தால் அதை விட சந்தோஷம் எங்களுக்கு இல்லை. நிச்சயமா அவங்க படாத துன்பம் பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் மலையக பகுதிகளில் இந்த லயன் குடியிருப்புகள் நிறைய சேதமாகி இன்னமும் உதவி கிடைக்காத நிறைய இடங்கள் இருக்குது. அதற்கு உதவி கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான எல்லா வழிகளிலும் நாங்கள் lankasri முயற்சித்திருக்கோம்.
டில்சான்?
உம்
ஒரு ஆள் வாழ்த்தும் தெரிவிச்சிருக்கார் பாத்தீங்களா மனோ கணேசன் அந்த போஸ்டுக்கு.
இரு கரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம் அப்படின்னு ஒரு Facebook post இந்த பாருங்க. எஸ், இதுதான்.
ஆரங்கடை பேர் சுமோ என்ன?
எஸ், அவருடைய பதிவு தான் அது. என்ன நினைக்கிறீங்க இந்த பதிவை பத்தி?
சில வேளை அந்த வார ஐடியாவில இருந்த வர்ற சனமே வார ஐடியாவில் அப்படி இப்ப மனோ கணேசன் சொன்ன உடனே ஒரு என்ன மனோ கணேசன் அந்த அந்த மக்களோட ஒரு காலம் இருந்தவர், அந்த மக்களோட தொடர்பானவர். அவர் சொன்ன உடனே ஓம் ஒரு நல்ல சிந்தனை அந்த மக்கள் சொல்றாங்க, ஓம் ஓம் நாங்க போறோம். அந்த வீடியோ நீங்க இதுல பார்க்கலாம், அதையும் வைக்கிறோம் நாங்க. மக்கள் சொல்றாங்க போகலாம். சில வேளை இந்த ஆள் ஷேர் பண்ணோடனே அந்த மனுஷன் அந்த சனம் யோசிச்சிருக்கும், ஐயோ ராமா, அதை விட நாங்க லயன்ல இருந்துருவோம், அங்க போய் இந்த
ஐயோ சாமி, இந்த டைம் ஐயோ சாமி நீ எனக்கு வேணா.
ஏன்னா ஆறு
பொய் பொய்யாய் சொன்னது மாத்தினது போதும்,
சுத்து மாத்தினது அது படிங்க படிங்க இருக்கா திரும்ப பொய் பொய்யா சுத்து மாத்தினது போதும்.
பொய் பொய்யா சுத்து மாத்து பண்ணுனது போதும்.
ரைட் ஃபைன். அதான் அதான் பஞ்ச்.
இது இத துண்டு இன்ட்ரோக்கு வருது, இந்த பாட்டு இன்ட்ரோல வரும்.
இப்ப அதே வச்சிரு எடிட்டர், நீங்க வச்சிருங்க. நீங்க கணக்கங்களை போயிட்டு கடுமையா செய்யறீங்க வைக்காம, சரியா?
ஓ அப்படின்னு.
அப்ப இப்ப உண்மையா மனோகணேசன் சொன்னாரு, இந்த மனத்தை சனத்திர மனதுல ஒரு ஆர்வம். இப்ப சில வேளை நாளைக்கு மனோகணேசன் போய் என்ன மாதிரியான ஐயோ நாங்க வரல வரல சார்,
ஓ ஆனா இப்படி யோசிங்களே, இப்ப மலையக மக்களும் போறாங்க வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு, வடக்கு கிழக்குலயும் தமிழ் மக்கள் இருக்காங்க, எல்லாம் இப்ப எல்லாம் ஒண்ணும் சேர்ந்துட்டாங்க. வடக்கு கிழக்கின் முதலமைச்சர்
ஐயோ கடவுளே,
இல்ல, ஒருவேளை அந்த சிந்தனை இருக்குமோ, ஓடிக்கிட்டு இருக்குமோ, எனக்கு அப்படி ஒரு டவுட் இருக்கு.
ஐயோ தலைவா, முந்தின முந்தின நாள் மார்டின் ரோட்ல கூடி இருக்கு, கிரௌட் கூடி இருக்குது. கூடி இனி என்ன செய்யற இருக்கிற கட்டத்துல இல்ல
என்ன ஆமா கேள்விப்பட்டேன், என்ன முதலமைச்சரை தெரிவு செஞ்சிட்டதாவே ஒரு அப்படின்னு இருக்கா?
தெரிவு செய்துட்டாங்களா? இனி இருக்கிறதுல ஆறு அவரைத்தானே முதலமைச்சர் ஆக்கணும்ண்டு. ஆனா ஒன்று மட்டும் சொல்றேன், இல்ல இல்ல ஒன்று மட்டும் சொல்றேன், அநுர ஜனாதிபதியாகினது உலக சாதனை இல்ல.
ஆஹ் அதுக்குதான்
வடமாகாண சபை அநுர கைப்பற்ற போகுது, நிச்சயமா நடக்க போகுது. இப்ப இந்த ரேஞ்சில போனா இந்த கதிரை கதிரைகள் இல்லாதவங்களுக்கு கதிரை தேடி திரிஞ்சா இருக்கிற கதிரை காலியாகும்.
அதுதான் நடக்குது. காலியாகும். எனக்கு விளங்குற மாய்க்கடா. ம்
இப்ப இப்ப போற போக்க பார்த்தா இந்த குறிப்பிட்ட நபர் முதலமைச்சர் வேட்பாளர்ண்டா வடமாகாண சபை இன்றைக்கு உங்களுக்கு டேட்டா போட்டு எழுதி தரேன் என்பிபிக்கு, என்பிபி கைப்பற்றுது. ஏனண்டா என்பிபிக்கு மூணு சீட்டு இந்த ஆளாலாம் கிடைச்சது. இந்த ஆள் காடு மேடு பள்ளம் எல்லாம் தேடி எட்டு பேரை நிப்பாட்ட என்பிபி உண்மையில என்பிபி வெற்றின்றது இந்த ஆள வெற்றி தான்.
அது சரியா?
இப்ப நான் நினைக்கிற ஒரு போறது கடையில அடுத்த என்பிபி வெற்றியும் கொடுத்து தான் போவேன்.
அது சரி, நடக்கும் நிச்சயமா.
நூறு வீதம் நடக்கும்.
போற போக்க பார்த்தா போற போக்க பார்த்தா நான் நினைக்கிறேன் என்னன்னா, இப்போ எதிர்த்தரப்புல இருக்க கூட பாருங்க, அரசாங்கம் எது செஞ்சாலும் ஏதோ ஒரு வகையில காலை புடிச்சு இழுக்கிறது, ஆஹ் விமர்சனம் செய்யறது, ஏதோ செய்ய இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
மற்றது டெல்சான் என்ன மட்டும் சொல்றேன்,
அது பச்சையா விளங்குது, மக்களுக்கும் விளங்குது. இப்ப சஜித் பிரேமதாசன் நேத்து போயிட்டு ஒரு இடத்துல உங்களுக்கு இன்னும் இருபத்தஞ்சாயிரம் கிடைக்கலையா? அது எப்படின்னா ஜனாதிபதி சொல்லியே ரெண்டு நாள் தான் ஆகுது, இவர் ஒரு கிராமத்துல போயிட்டு இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கலையா, இன்னும் கொடுக்கலையா, கொடுக்க தொடங்கிட்டாங்க.
கொடுக்க கம்பளையெல்லாம் கண்டியில கன்னடத்துல கொடுக்க தொடங்கிட்டாங்க. கண்டியில வீடியோ இருக்கு.
அந்த வீடியோஸ் மக்கள் போட ஸ்டார்ட் பண்ணாங்க. இவர் இந்த டைம்ல போயிட்டு அதை அதை போடுங்கப்பா, அதை போடுங்க.
தம்பி எடிட்டர், தம்பி எடிட்டர் அதற்கு போட்டுற ஐயா சைட்ல.
ගම් වතුර ගම් වතුරට හසු වූ ජනතාවට දින දෙකක් වතුර බැස ගොස් දින දෙකක් යාමට මත්තෙන් රුපියල් විසිපන්දාහක් රජය විසින් දෙනු ලබන රුපියල් විසිපන්දාහක මූලික ගෙවීම අද දින බියගම ආසනයේ මල්වාන ප්‍රදේශයේදී සිදු කරනු ලබනවා.
இப்ப பாத்தீங்கன்னா தெரியுதானே பாருங்க, எப்படி மக்கள் எவ்வளவு ஆர்வமா அதை அழகா ஒரு முறை சிஸ்டமா செஞ்சுக்கிட்டு போறாங்க. இப்ப இவர் சஜித் பிரேமதாச நினைச்சுக்கிட்டு இருக்காரு சரியா, பர்ஸ்ல இருந்து இருபத்தஞ்சாயிரம் எல்லாத்துக்கும் எடுத்து இப்படி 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 கொடுக்க அப்படி இல்ல எதிர்கட்சி தலைவர் அவர்களே, அப்படி இல்லை. இது ஒரு சிஸ்டமேட்டிக்கா செய்ய வேண்டிய விஷயம். இன்னும் பல பகுதிகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கு, பாதைகள் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கு, மிக வேகமாக செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பாலங்கள் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது, எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கோள் மாத்தையா, கொஞ்சம் பொறுமையாக இருங்கோள். நீங்க படுற அவசரத்துக்கு எல்லாருக்கும் காசை படி இருபத்தஞ்சாயிரம் வீசிட்டு போவோம் அப்படி முடியாது. பாதிக்கப்பட்டவர்கள் யார், வீடு சுத்தம் செய்யப்பட்டவர்கள் யார், அது சரியா பார்த்து கொடுக்கறதுக்கு ஒரு பொறிமுறை இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. மக்கள் சந்தோஷமாக பதிவு பண்ணிருக்காங்க.
நாட்டில் அனர்த்தம் இடம்பெற்றிருக்கிறது, நீங்கள் இப்படியெல்லாம் யோசிக்க முடியாது, உடனடியாக காசை விடுதலை செய்யுங்கள்.
ஆஹ் அவர் ஐயோ சொல்லி வேலை இல்லை, இந்த மனிதருக்கு பொறுமை இல்லை.
அதை விட இன்னும் மட்டும் சொல்ல வேண்டிய சார், வடக்கு கிழக்குல மலைய மக்களுக்கு காணி வேணும் என்று சொன்னால் அதை முன்னிலைப்பட்டு செய்யறதுக்கு பொறுப்பு வாய்ந்த ஊடகமா எங்களுடைய ஊடக நிறுவனம் தயாரா இருக்கு.
ஆஹ் ஆமா இருக்கும்.
மாவட்ட ரீதியாக மாவட்ட அரசாங்கம், அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளும், அதாவது அடிமட்ட வேலைகள் அனைத்தையும் செய்து அது ஒரு தீர்வு, ஒரு திட்ட வரைவாக அரசாங்கத்திடம் எடுத்து செல்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். இதுல வந்து ஒரு பொது நோக்கு அடிப்படையில இதுல யாரும் அரசியல் செய்யக்கூடாது டில்சான். இப்ப மனோ கணேசன் அதுல உண்மையில சொன்ன கருத்தை வரவேற்கிறோம். அவர் கூட இதை சரியா முறையா இனிஷியேட் பண்ணுவார் என்றால் அரசியல் கலப்பில்லாமல் அனைத்து மக்களும் அனைத்து பிரதேசம் வடக்கு கிழக்குல அதிகளவான காணிகள் வெற்று காணிகளா இருக்குது. அனைவருக்கும் வந்து அமர்றதுக்குரிய அந்த பேசிக் நீட், அதாவது அடிப்படை தேவைகளுக்குரிய வேலைகளை நாங்கள் செய்து கொடுக்கலாம் என்றதையும் நாங்கள் இதுல சொல்லிக் கொள்றோம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த வீக்ல நான் நினைக்கிறேன் ஒரு அப்டேட் கிடைக்கும். ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய உத்தரவிடப்பட்ட மட்டக்களப்பு தேரர் வெட்டி கொள்ளுவன், ஒவ்வொரு தமிழர்களையும் வெட்டி கொள்ளுவன்.
ஐயோ
හැම දෙමළෙක්ම කප කපා මැරෙනවා කියලා කියන්න ඕන. කප කපා.
இப்ப தேடிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் விட்டுட்டு தான் பாத்துட்டு இருக்கானுங்க. எல்லாம் என்ன இயற்கை அனர்த்தம் வந்துச்சு, இவர் அழகா எஸ்கேப் ஆயிட்டார்.
இல்ல அந்த இல்ல இல்ல அந்த அளவு கொண்டு இப்ப புடிச்சு அடைச்சாலும் வெள்ளம் வர்றதுல அந்த வழுக்கிட்டு போயிரும்.
எஸ்கேப் சொல்லி வேலை இல்ல. இப்ப இப்ப தேரர்களோட சிஸ்டத்தை பாருங்க. நாங்க இதுக்கு முதல் நிறைய நிகழ்ச்சியில பேசியிருக்கோம். இப்ப இந்த தேரர் இப்படி இவர் தேடப்பட்டிருக்காரு. நான் இப்ப நீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க, உடனடியா அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுங்கன்னு. ஆஹ் சகோதரர் சட்டத்தரணி தனுக்க இன்னைக்கு எனக்கு அழைப்பு ஏற்படுத்தி இது சம்பந்தமான அப்டேட்டை கொடுத்தாரு.
ம்
ஏன்னா அவர் தான் இரண்டு வருடங்களுக்கு முன்பதாக இது சம்பந்தமாக முறைப்பாட முன்பதிவு செஞ்சு இப்போ அந்த கேஸ் போய்கிட்டு இருக்கு. மீண்டும் இவர் கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு நீதிபதி கிட்ட கருத்துக்களை முன் வச்சு இப்போ உடனடியாக கைது செய்யறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இப்ப தேடப்பட்டு வாரார் ஒரு நபர், இல்ல சில வேளை கைது பண்ணப்படலாம், இல்லாட்டி இவரா வந்து ஆஜராகி அதுக்கு பிறகு என்ன நடக்குமோ அதை பார்ப்போம், அந்த அப்டேட் தரலாம். இன்னொருத்தர், இந்த ராஜபக்சர்களுக்கு கடைக்கு போற தேரர்கள் நிறைய பேர் இப்ப வெளியே வர தொடங்கி இருக்காங்க. ஆஹ் அப்படித்தான் ஒருத்தர் சமந்த பத்ர, சமந்த பத்ரன்னு ஒரு தேரர்.
இல்ல டில்சான் டில்சான் ஐயோ ஒரு சாதுவா கடைக்கு போற வேலை வைக்கிறீங்களே ஐயா.
என்ன அவங்க தான் போய்கிட்டு இருக்காங்களே, பயப்படாம சொல்றாங்களே, நாங்கள் ராஜபக்ச கடைக்கு போகிறோம். அவங்க
அப்ப ராஜபக்ச ராஜபக்ச பீடம்
ஆஹ் அதுதான் அந்த அந்த பீடத்துக்கு பேரு ராஜபக்ச கடைக்கு போற பீடம். உண்மைக்குமே ராஜபக்ச கடைக்கு போற பீடம். நாங்கள் நாங்கள் இவர்களுக்காகத்தான் இந்த இந்த காவி உடையை அணிந்தோம் அப்படின்னு வெக்கம் இல்லாம சொல்லிக்கிட்டு அந்த புத்த பெருமான் அந்த ஆஹ் தர்மத்தை, பௌத்த தர்மத்தை போதிக்கிற மகான் இனத்தை இல்லாம ஆக்கிக்கிட்டு இருக்காங்க.
டில்சான், நானும் நானும் புத்த நானும் கடவுளை நானும் கடவுளை மண்டாடுறேன், நிசாந்தடி செல்வா மாதிரி நிலைமை உங்களுக்கு வந்துடக்கூடாது. ஒருவேளை ஆட்சி மாறிட்டா உடனடியா லேப்டாப்பையும் மைக்கையும் தூக்கிட்டு பிள்ளையும் வைஃபையும் கூட்டி உடனே பிள்ளை நிறையுதுங்க.
நான் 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 அப்படி இந்த நாட்டை மட்டும் வர மாட்டேன். ஏன்னா நாட்டுல எனக்கு பயப்பட, நாங்க எதுக்கு பயப்பட? கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்கு தானே. நீங்க நினைக்காதீங்க ஆட்சி மாறணும், நானும் நினைக்கல. நீங்க நினைக்கிறீங்களா ஆட்சி மாறணும்?
இல்ல, அந்த நம்பிக்கை இருக்கு சார் உங்களை போல. வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்ல. ஆனா சொல்லல, ஓட்டு மாட்டுல பிஹெச்டி முடிச்சவங்க, டாக்டரேட் முடிச்சவங்க.
வாய்ப்பு இல்லை. அது சரி, அது சரி. ஆனா நான் சொல்றேன், எதிர்காலத்துல தேர்தல்கள் நடந்தாலும் கூட சும்மா ஒரு அனுமானம், எதிர்கட்சியில ஆட்கள் குறைவாங்களே தவிர ஆளும் கட்சிக்கு நான் நினைக்க அதிகரிக்கத்தான் போகுது. ஆனா இன்னொரு வீடியோ செம்ம வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
என்னன்னு சொன்னா, இப்போ இந்த நுவரெலியா மாவட்டம், நுவரெலியா மட்டுமல்ல பல மாவட்டங்களுக்கு இப்போ ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க விஜயம் மேற்கொண்டு அங்கு நடந்த பாதிப்புகள் சேதங்கள் எல்லாம் பத்தி பேசிக்கிட்டு வாராரு. அதே மாதிரி ஆஹ் இந்த மரக்கறிகள் அந்த சம்பந்தமா பேசும்போது நுவரெலியா மாவட்ட ஆஹ் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு அதிரடியா அந்த இடத்துல ஒரு தீர்மானத்தையே மாற்றாரு. ஆஹ் மரக்கறிகளுக்கான கேள்வி இப்போ சற்று குறைஞ்சிருக்கு. அதனால தான் ஆஹ் இப்போதைக்கு தேவைப்படாது, நம்ம இறக்குமதி செய்ய தேவையில்லை, மரக்கறிகளை வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்ய வேண்டாம், தேவைப்படாதுன்னோட ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க என்ன சொல்றாரு, அப்ப உணவு சம்பந்தமான திட்டமிடல் பிரிவு கொண்டு உடனே சொல்றாரு, அப்ப இறக்குமதி செய்யற திட்டத்தை கொஞ்சம் இப்போதைக்கு கைவிடுங்க, நம்ம கிட்ட இருக்க மரக்கறியே போதும்னு இவங்க சொல்றாங்க. சோ அதை நாங்க வச்சு மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு உடனடியா ஒரு தீர்மானத்தை எடுக்கிறாரு. அது அப்படி, அதாவது அரசு அதிகாரிகள் சொல்றதையும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பண்பு ஜனாதிபதி கிட்ட இருக்கு. அதே மாதிரி அவங்களை எப்படி ஃபேஸ் பண்றாரு, கிராஸ் கிராஸ் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கிறாரு, எல்லாம் தெளிவா அந்த மனிதன் செஞ்சுக்கிட்டு போறதை காணக்கூடியதா இருக்கு. இந்த நிலையில ஒரு வீடியோ, ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி, அவர் வந்து மக்களுடைய ஆணையால அவர் ஜனாதிபதி ஆகலை, பாராளுமன்றத்துல இருந்த அந்த மொட்டு கட்சிக்காரர்கள் அத்தனை கொள்ளக்கார கோஷ்டியும் தானே அவர் ஜனாதிபதி ஆக்கிடுச்சு பார்லிமெண்ட்ல ஓட் போட்டு. அப்படி ஒரு ஜனாதிபதி நுவரெலியா மீட்டிங்க்கு போனப்போ, ஜனாதிபதியா இருக்கும் போது நுவரெலியா சென்று ஒரு மீட்டிங் அட்டென்ட் பண்ணப்போ எவ்வளவு ஒரு அதிகாரம் ஆணவம் மிக்கதாக பேசியிருக்காரு. அதே இப்போ ஜனாதிபதி நுவரெலியாக்கு சென்று இந்த அபிவிருத்தி குழு மீட்டிங்ல கலந்துகிட்ட போது எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
කා ඔව් සර්.
තැපැල්පතිට කියන්න ජනාධිපති තීන්දුවකට එකඟ වෙන්නේ නැත්නම් මට අලුත් තැපැල්පති කෙනෙක් හොයන්න වෙයි කියලා. කරුණාකරලා ඒ ඉඩම අරගන්න කියාක. නෑ ඒක නෙමෙයි මට අහන්න මේක දෙනවද නැද්ද?
නෑ දැන් නෑ පිටිපස්ස කොටස වැඩක් නෑ.
නෑ නෑ මට ගොඩනැගිල්ලම ඕනේ.
පිටිපස්ස කොටස දීලා වැඩ. මේ ගොඩනැගිල්ල අපි තැපැල් කන්තරුව ගමු වෙන තැනකට.
වැඩක් නෑ. අලුත් තැනකට දාන්න.
අලුත් තැනකට දාමු. තැපැල් කන් මේ මේ මේ
මේ මොකද්ද මේ ඔයගොල්ලෝ කරන්නේ ඔච්චර කාලෙ මම මෙතන කිව්වේ මේ මුළු බිල්ඩින්ගම ඕනේ කියලා.
මේ ගොඩනැගිල්ල ලස්සන පරණ නුවරඑළියේ අර තියෙන.
අද කරනවද නැද්ද කියලා මට කියන්න. කරනවද නැද්ද?
කරනවා.
එහෙනම් අද යන්න ඉස්සෙල්ලා එකඟ වෙලා යන්න වෙන තැනක් හොයාගන්න යන්න ඉස්සෙල්ලා මේ කිව්වන් පස්සේ සෙල්ලම් කරන්න එපා.
එහෙනම් ඒක ඔව්. අපි වෙන තැනක් ගමු ගමු. මේ ඔය ගොඩනැගිල්ල.
නුවරඑළිය නගරය යට වෙන්න මොකද්ද බලපෑමේ?
ප්‍රධාන වශයෙන් ඇල මාර්ග, පටු වෙලා තියෙනවා. අනවසර ඉදිකිරීම.
නෑ මම අහන්නේ දිගු ඒ කියන්නේ දිගු කාලීන ප්‍රශ්නයක ප්‍රතිඵලයක්ද?
එතකොට ඒ වගේ ඒක එහෙමයි.
එහෙම නැතුව මේ මේ වෙලාවේ ක්ෂණිකව මොකක් හරි ගත්තු
ක්ෂණිකව ඇති වෙච්ච දේත් බලපෑවා.
බලපෑවා.
එතකොට වැවේ සොරව්ව අඩි එකහමාරේ එකහමාරේ සොරව් දෙකක් තියෙනවා. ඒක ප්‍රමාණවත් මදි මෙච්චර ජල කඳක් බහින්න.
වතුර ගන්න. හ්ම්.
ඉතින් ඔය ප්‍රශ්නත් එක්ක ඇල මාර්ග සලකුණු කරලා ඇල පුළුල් කරන්න ඕනේ. ඒ දෙපස තියෙන අනවසර ඉදිකිරීම් ඉවත් කරන්න ඕනේ. සොරව්ව විශාල කරන්න ඕනේ.
ඒක තමයි විසඳුම.
ඒක තමයි සිස්ටම්.
හ්ම්. දැන් වැවේ අයිතිය තියෙන්නේ මහ ඔයගොල්ලෝ ගාව.
දොරාරින ආහිතේ විතරයි.
අයිතිය තියෙන ප්‍රාදේශීය ලේකම්ට වැවේ.
වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුවට පවරනවා නම් හොඳ. අපි ඩී සී සී වල තීරණ අරගත්තා.
ඔව් මොකද්ද වෙන්නේ ඒක?
සාකච්ඡා කරා, යෝජනා කරා වාරිමාර්ග පවරන්න. නමුත් සභාවකට විරුද්ධ වුණා සභාව පවරන්න ගැටලු තිබ්බේ.
ඒ කියන්නේ සභාවට ඔය තාක්ෂණික සහාය නෑනේ. නෑ නේද? ඒ නිසා ඇත්තටම අපි කරන්න ඕන ඒක ඒ තාක්ෂණ නිලධාරීන් ඉන්නේ වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුවේනේ. ඒ නිසා ඒක වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුවට පවරන එක නේද වඩා සුදුසු. අපි මෙහෙම කරමු. ඒ කියන්නේ වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුවට අපි වැව පවරලා ඒකේ ආර්ථික ක්‍රියාකාරකම් තියෙනවනේ. ඒ ආර්ථික ක්‍රියාකාරකම් පිළිබඳව නගර සභාවත් එක්ක ඇග්‍රීමන්ට් එකකට එමු නේද? ඔව් ඔව් ගිවිසුමක් දාලා අපි ඒකෙම. එතකොට හොඳයි නේද?
එහෙම කියලා
ඒතකොට වැව තියාගෙන ඉන්න ඕනේ නෑ. ආදායම් මාර්ග තියාගන්න ක්‍රමයක් හදාගමු.
ස්තුතියි.
හරි. ඉක්මනින් කරන්න ඒක හොඳේ.
හොඳයි.
கட்டாயம்.
ஒட்டுமொத்தத்துல டில்சான், கோட்டபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, ஆஹ் மைத்ரிபால சிறிசேன, இவங்க நாலு பேர்கிட்டையும் சொல்லிருங்க அந்த காசை கொடுத்துட சொல்லி.
எந்த காசு?
இருநூற்றி எண்பது அம்மணி கொடுத்துட்டா சந்திரிகா.
<laughs> ஓ, இருநூத்தி ஐம்பது அம்மணி கொடுத்துட்டாங்க. இப்ப இவங்க அடிச்சதெல்லாம் கொடுத்தா நல்ல மக்களுக்கு தானே. இப்ப எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்ப இவங்க கணக்க கொடுக்க தேவையில்லை. இப்ப மஹிந்த ராஜபக்ச நம்ம சொல்ற மாதிரி இருநூற்றி எண்பது தேவையில்லை, ஒரு இருநூறு மில்லியன். ரணில் விக்ரமசிங்க அவர் சில வேளை இருந்தா கொடுப்பார், ரணில் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் சில வேளை.
ஓ, இப்ப ரெடி ஆயிடுவாங்க.
ஏன்னா ரணில் ஒரு நூறு ஓ ரணில் ஒரு நூறு மில்லியன், மைத்திரி அவரும் ஒரு நூறு கொடுக்கலாம், கோட்டாபாய ஒரு அஞ்சூறு மில்லியன் கொடுக்கலாம்.
ஏன்னா இப்ப இவங்களை கொடுத்துட்டாங்க, இனி அவங்க
ஏன்னா அவருக்கு யுத்த காலத்துல இருந்து கணக்கு அவர்ட்டாங்க கிடக்கு வங்கி.
அடிச்ச காசுகள் அப்படியே இருக்கும். வேணா, ஆனா நம்ம சொல்லவும் முடியாது. நம்ம இங்க என்ன ஐநூறு ஆயிரம்னு சொல்லிட்டு நாளைக்கு எங்கே ஆதாரம் காட்டு, எங்கே உன்னிடம் ஆதாரம் இருந்தால் காட்டுன்னு வந்தா நமக்கு எங்க போறது? நாங்க பாவம் சின்ன
இல்ல நான் சொல்றேன் அவர் கொடுக்கலாம். ஏன்னா கனகாலமா டிஃபென்ஸ் செக்ரட்டரியா இருந்தார் அவர்.
ஆ கொடுக்கலாம். இருக்கு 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 எல்லாம் இருக்கு, எல்லாம் பதுக்கி வச்சிருக்காங்க.
அமெரிக்க சிட்டிசன் தானேப்பா, அமெரிக்கா அமெரிக்காவில சிட்டிசன் தானே.
நம்ம என்னதான் செய்ய? அது சரி.
எங்கட இவரே காணல என்ன ஏழு மூலம் கூட என்ன பேர் ஏழு
கப்புட்டு காக்கா
அவர்கிட்டயும் நல்ல காசு இருக்கப்பா. இல்ல இலங்கையை தூக்குறண்டால் இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் கொடுத்தாலே போதும்.
உண்மைதான் உண்மைதான். கொடுத்தா இவங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் வெளியே வந்தாலே போதும், எங்கேயோ கொண்டு போயிடலாம். ஆனா எங்க நம்மளை யாரால ஆட்ட முடியாது, நம்மளை யாரால ஆட்ட முடியாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
அந்த தான் இவங்க எல்லாம் இருக்காங்க.
ஆனா அநுர சார் உங்கள்ட்ட ஒன்று சொல்றோம், அநுர சார் மாகாண சபையை
அநுர சார் தேவையில்ல, அநுர சகோதரர் சகோதரி அவர் விருப்பம்.
ஆ அநுர சகோதரியா உங்கள்ட்ட ஒரு ஆலோசனை சொல்றோம் டெல்சான், ஏலமுடா சிங்களத்திலையும் சொல்லி விடுங்க.
ஆ
வேகமா மாகாண சபையை வைங்க. நீங்க வட மாகாண சபையை கைப்பற்றுறதை நாங்க விரைவா பார்க்க வேணும். அதுக்கு வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை மற்றாக்களுக்கு.
உண்மைதான் உண்மைதான். ජනාධිපතිතුමනි වහාම මැතිවරණයක් තියන්න කියලා තමයි අපිත් ඉල්ලා සිටින්නේ. ඈ அப்படித்தான். <laughs> ரைட், ஓகே. அப்ப இத்தான இன்னைக்கு அப்டேட். நாளைக்கும் புதிய விஷயங்களோடு நாங்க பேசலாம்
ஓகே, நாளைக்கு சந்திக்கலாம், பேசலாம். நாளைக்கும் பார்ப்போம், பல விஷயங்கள் கொடுத்துட்டு வாங்க.
நாளைக்கும் ஒரு பாட்டு ரெடி பண்ணிட்டு வாங்க.
பாட்டு இப்ப எனக்கு என்ன பிரச்சனை, இந்த ப்ரோக்ராம் கொண்டு பாட்டு இல்லாம கொண்டு போயிடலாம் இருக்கு, அலுப்பா இருக்குது.
அது பாடல்கள் நல்லா இருக்கும்.
ஆடை வெள்ளை சிறகடிக்கும் வெண்புறாவே இன்னும் நேரம் வரவில்லையோ. ஆ, லா, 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 லா.
ரைட், பாடல்களுடன் கலந்த அரசியல் விமர்சனங்களை நாங்க பேச தயார். நல்லது நடக்கட்டும்.
அரசியல் நாட்டு நடப்பப்பா நம்மடது, நீங்க மாறி வந்துட்டே நாட்டுக்குள்ள நடக்கு.
நாட்டுல நடக்கிற அரசியலை பத்தி பேசுவோம்.
ஆஹ் பேசுவோம் அப்படி. ஓகே,
அரச அரசியல், எதிர்த்தரப்பு அரசியல், உம் நல்ல அரசியல், கெட்ட அரசியல், எல்லா அரசியலும் நாங்க பேசுவோம்.
நமக்கு யாரும் பாக்கி இல்ல, யாரும் பாக்கி இல்ல.
உம்
அலிசப்ரி ஒருக்கா நாளை தேடி பார்த்துட்டு வாங்க, மற்ற அலிசப்ரி.
எங்க அப்பா இந்த உங்க லீடரை பத்தி இன்னைக்கு கதைக்கல பாத்தீங்களா? லீடர் ஒரு சோக பாட்டு போட்டு ஒரு ஒரு சேட் பிஜிஎம் போட்டு இன்னைக்கு கம்பளி நகரத்தை சுத்தி பார்த்த ஒரு காணொளி இருக்கு.
ஐயையோ,
அதையும் போட்டுட்டே நாங்க நிகழ்ச்சி.
அவ லீடர் போட்டுங்க, லீடர் உங்களை மறக்கல லீடர் நாங்க.
ரைட், ஓகே, நன்றி நன்றி.
ஆ இதையும் சொல்லிடுறேன் டேல்சா முடியறதுக்கு முதல்ல. என்னடா அந்த கட்சியினுடைய போராளிகள் பலர் குறுஞ்செய்திகள் அனுப்பி, ஐயோ நாங்க எதிர்பார்க்கல நீங்க இப்படி லீடர் எப்படி எல்லாம் புகழுவீங்கன்னு. அவர்ற போராளிகள் தான் எங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்புறாங்க, மின்னஞ்சல் அனுப்புறாங்க.
அது
இதுவும் இருக்குது.
சொல்லி வேலை இல்ல. ரைட், ஓகே, சுவாரஸ்யமாவும் இருக்கு, கலகலப்பாவும் இருக்கும்.
ஓகே டில்சா, மீண்டும் சந்திப்போம். Okay bye.
நாளைக்கும் இன்னும் சுவாரஸ்யமா பேசலாம். ரைட், ஓகே, நன்றி, வணக்கம், Stay safe.
Okay okay bye Dilshan, சந்திப்போம்.